Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா பஞ்சாயத்து ராஜ். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா சமூக அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மற்றும் தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று இந்த இரண்டு திட்டங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இயற்றப்பட்டது. பல்வந்த்ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அமைக்கப்பட்டது. இந்த பல்வந்த்ராய் மேத்தா குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அரசுக்கு அளித்தது. பல்வந்தராய் மேத்தா குழுவின் அறிக்கையானது பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இந்த பல்வந்தராய் மேத்தா குழு என்னென்ன பரிந்துரைகளை அளிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கிராம அளவில் கிராம பஞ்சாயத்து, வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத் ஆகியவை உருவாக்கப்பட வேண்டும்னு மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகப்படுத்தியது. மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்துக்கு தலைவராக அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் இருப்பார்னு சொல்லியிருக்கு. இந்த கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி மற்றும் ஜில்லா பஞ்சாயத்துக்கான தேர்தல் முறையானது நேரடி தேர்தல் மற்றும் மறைமுக தேர்தல் மூலம் அதன் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பல்வந்தராய் மேத்தா குழு என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிராம பஞ்சாயத்துக்கு நேரடி தேர்தல் மூலமும் பஞ்சாயத்து சமிதி மற்றும் ஜில்லா பரிஷத் ஆகியவற்றிற்கு உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும். தேசிய மேம்பாட்டு கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பல்வந்த்ராய் மேத்தா குழுவின் அறிக்கைகளை ஏற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையில சுதந்திர இந்தியாவின் முதல் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் நகவூரில் தற்போதைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் தொடங்கப்பட்டது. இரண்டாவது மாநிலம், அதாவது பஞ்சாயத்து ராஜை அறிமுகப்படுத்தி இரண்டாவது மாநிலம் எதுனா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆந்திர பிரதேச மாநிலம். தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு நீங்க கமெண்ட்ல ஆன்சரா சொல்லுங்க. வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமை பேஸ் பண்ணி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.